வணக்கம். கம கமன்னு மட்டன் பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதற்காக நான் இன்றைக்கி 1 கிலோ அளவு ஆட்டுக்கறி எடுத்து சுத்தம் பண்ணி தனியாக வச்சுருக்கிறேங்க. 1 கிலோ கறிக்கு 1 கிலோ அரிசி, பாஸ்மதி அரிசி நான் அளந்து வச்சுருக்கிறேன். டம்ளர்னு பார்த்தீங்கன்னா 4 டம்ளர். அதை கழுவி தண்ணி சுத்தமாக இருத்துட்டு ஓரமாக வச்சுருங்க. 1/2 கிலோ வெங்காயம், ஒரு 1/4 கிலோ தக்காளி, இந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு, காரத்திற்கு தேவையான அளவு மிளகாய், அப்புறம் ஒரு சின்ன எலுமிச்சம்பழம், நம்ம தயிரும் சேர்க்க போகிறோங்க, அதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பிரியாணி பாத்திரத்தில் பாதி அளவு நெய், பாதி அளவு கடலெண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நல்லா வெங்காயத்தை நீல வாக்கில் அரிஞ்சு அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கணும், அது வரைக்கும் நல்லா பொறுமையாக வறுத்துக்கோங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது, ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, எலுமிச்சம்பழச்சாறு, அதுக்கப்புறம் ஒரு 3 மேஜைக்கரண்டி அளவு தயிர் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளியை சேர்த்துடலாம். இப்போ தக்காளி சேர்த்ததுக்கப்புறமா தேவையான அளவு வெறும் மிளகாய் தூள் அதை சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, ஒரு மேஜைக்கரண்டி அளவு கரம் மசாலா பொடி, அப்புறமா ஆட்டுக்கறியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 8 டம்ளர் தண்ணி விட்டுக்கலாங்க. 4 டம்ளர் அரிசிக்கு சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வைங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா கைப்பிடி அளவு புதினா கொத்தமல்லி சேர்த்து மூடி போட்டு கறி நல்லா வேகிற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். கறி வெந்ததுக்கப்புறமா நம்ம ஊற வச்ச அந்த அரிசியை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வைக்கலாம். கொதிச்சதுக்கப்புறமா ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டுட்டு திரும்பவும் நம்ம ஒரு கைப்பிடி அளவு புதினா கொத்தமல்லி சேர்த்து தம் போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா அருமையான மட்டன் பிரியாணி ரெடிங்க. கடைசியாக கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு புதினா கொத்தமல்லி போட்டு சர்வ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தமைக்கு நன்றி.